நண்பர்களே, ஒரு சின்ன பஞ்சாயத்து பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் வந்து எனக்கு வந்து எங்கள் ஊரில் எனக்கு ஓட்டு இல்லை அப்படின்னு சொல்லிடுச்சு. இந்த ஊரில் வந்து எனக்கு ஓட்டு இல்லை, உங்கள் ஊர்லேருந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்க ஊரில் உங்களுக்கு ஓட்டு இருக்குது, அங்கே வேணா போய் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னப்பா இது அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன ஒரு மனசங்கடமாகி போச்சு. அவங்க கொடுத்துருக்கிற ஆன்லைன் வெப்சைட்டில் நான் ஏற்கனவே செக் பண்ணேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ஊர் வந்து சங்கரன் கோவில் காமிச்சது. அப்போ சங்கரன் கோவில் காமிக்குதே, நம்ம ஊர் எங்கே இருக்குது, சங்கரன் கோவில் காமிக்குது. போன முறை உள்ளாட்சி தேர்தலில் நம்ம நம்ம ஊரில் தானே ஓட்டு போட்டோம், அது எப்படி இப்படி காமிக்குது, ஒரு தப்பாக காமிக்குமா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து என்ன செஞ்சிட்டேன்னா விட்டுட்டேன். காலையில் ஓட்டு போடலான்னு போய் நம்ம பூத்து எல்லாத்துலேயும் பார்க்குறேன், எனக்கு பூத் ஸ்லிப்பு ஆக்சுவலாக வரல. சரி ஒரு வேளை கொடுக்காம விட்டுருப்பாங்கன்னு போய் தேடினா எங்கேயுமே என்னோடய நம்பர் இல்லை, பேரும் இல்லை, என்னோடய தம்பியோடது இருக்குது, என்னோடது இல்லை. அப்போ நான் வந்து தேடி பார்க்குறேன், எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறேன், எல்லா கட்சிக்காரங்களோட வச்சும் தேடி பார்க்குறேன், எங்கேயுமே என்னோட பேர் இல்லை. அப்போ ஆன்லைனில் வெப்சைட்டில் ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்குறப்போ ஒரு ஆப் வச்சுருந்தாங்க. அந்த ஆப் வழியாக போய் பார்க்குறப்போ என்னுடைய ஓட்டு எங்கே இருக்குன்னா இந்த போட்டிருக்கேன் இல்லையா, சங்கரன் கோவில் தொகுதியில் இருக்குது. என்னுடைய அட்ரஸ்ஸு ஊர் எல்லாம் பார்த்தீங்கன்னா தென்காசி சட்டமன்ற தொகுதி. ஆனால் என்னுடைய ஓட்டு எங்கே போயிருக்குது, சங்கரன் கோவில் தொகுதிக்கு மாறி இருக்குது. நல்ல வேளை சங்கரன் கோவில் போட்டாங்க, ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் டக்குன்னு போயிட்டு வந்துடலாம். உள்ள மதுரை, திருச்சி, திண்டுக்கல்னு ஓட்டை போட்டால் என்ன ஆகுறது நிலைமை பாருங்க. நான் போகிறதுக்குள்ளே ஓட்டே தேர்தலே முடிஞ்சு போயிடும். இப்போ விஷயம் என்னன்னாக்கா, நான் சங்கரன் கோவில் இன்னும் போகலை, இப்போ தான் போக போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களோட சின்ன தகவல் சொல்கிறேன். சங்கரன் கோவிலில் நான் அங்கே போய் ஓட்டு போடும்போது உங்களுக்கோட அட்ரஸ், அந்த ஓட்டர் ஐடியில் கூட அட்ரஸ்ஸு தென்காசி தொகுதியில் இருக்குது, இது உங்களுக்கு இங்கே இல்லை, நீங்கள் இங்கே போட முடியாதுன்னு சொல்லிட்டா நான் வந்து ஓட்டே போட முடியாது அந்த தேர்தலில். ஸோ இந்த அளவுக்குள்ள தான் தேர்தல் ஆணையத்தினுடைய லட்சணம் இருக்குது. இந்த தேர்தல் ஆணையம் சொல்லுது நாங்கள் வந்து இந்தியாவை காப்பாற்றிடுவோம்னு சொல்லுது. ஒரு சிலர் சொல்லலாம், தம்பி இது உன்னோட கேர்லெஸ் கேர்லெஸ் மிஸ்டேக், நீ முதல்ல போய் ஓட்டு எங்கே இருக்குன்னு செக் பண்ணிக்கணும்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் ஒவ்வொரு தேர்தலுக்கும் செக் பண்ண வேண்டியது அப்படின்றது வந்து முதல்ல வந்து அது வந்து தேவையில்லாத விஷயம் தான். ஏன்னா நான் முதல் சட்டமன்ற தேர்தலுக்கு பார்க்குறேன், என்னோட பேர் எங்கள் ஊரில் இருக்குது. அடுத்த உள்ளாட்சி தேர்தலில் பார்க்குறேன், எங்கள் ஊரில் இருக்குது, ஓட்டு போடுறேன். அப்போ இந்த தேர்தலுக்கும் அதே ஊரில் தானே இருக்கணும், அட்ரஸ் அதே தான், நான் பிறந்ததுலேருந்து இதே ஊரில் தான் இருக்கிறேன். அப்போ நான் அட்ரஸ் மாற்றலை அப்படின்னா என்னோட டீட்டெயில் எதுவுமே ஏன் மாறணும், மாறக்கூடாது இல்லையா? நான் நியூ ஓட்டரும் கிடையாது, ஏற்கனவே ஓட்டு போட்டவன் தான். அப்படின்னா இது வந்து எனக்கு கிட்டத்தட்ட எனக்கு பர்சனலாக தேர்தல் ஆணையம் செஞ்ச சதின்னு தான் நினைக்கிறேன். இப்போ நான் வந்து சங்கரன் கோயிலில் போய் ட்ரை பண்ணுறேன், அங்கே என்ன சுச்சுவேஷன் இருக்குன்னு தெரில. பட் இங்கே கேட்குறப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், உங்களோட நம்பர் இங்கே இருந்தால் தான் போட முடியும் தம்பி, இது வந்து நீ சும்மா வித விதண்டாவாதத்தில் எதுவும் பேசக்கூடாது, நிதர்சனத்தில் உள்ள உண்மை உண்மையை சொல்கிறோம். உங்களுக்கு ஓட்டு போடணும்னு விருப்பம் இருந்தால் நீங்கள் நேராக உங்கள் தொகுதி, எங்கள் உங்களுடைய தொகுதி இதுதான், ஆனால் உங்களோட ஓட்டு எங்கே இருக்கோ அங்கே போயிருங்க, அதுதான் வந்து இப்போதைக்கு பாசிபிள். மற்றபடி நீங்கள் ஓட்டை போட்டிங்கன்னா உங்கள் ஓட்டை வந்து நான் கவுண்டிங்கில் வந்து எழுதணும், ஆண் வாக்காளர் எவ்வளவு, பெண் வாக்காளர் எவ்வளவு, எவ்வளவு வந்து பதிவு செய்யப்பட்ட ஓட்டுங்கள்லாம் எழுதணும். நான் உங்களுக்கு எந்த ரெக்கார்டில் எழுதுவேன், உங்கள் நம்பர் இங்கே இருக்குது ஓகே, பட் நான் ஆன்லைனில் செக் பண்ணுறப்போ பக்கத்தில் தான் இருக்குது, ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் போயிட்டு வந்துருங்களேன் அப்படின்னு ஒரு அசால்ட்டாக பதில் சொல்கிறாங்க. பட் அவங்களுடைய வேலையை வச்சு சொல்கிறாங்க. ஒருவேளை எனக்கு நானூறு கிலோமீட்டர் தள்ளி போட்டிருந்தா எப்படி போய் ஓட்டு போடுறதுன்ற கேள்வியை நான் உங்கள்கிட்ட வைக்க விரும்புகிறேன். சிலருக்கு வந்து ஓட்டே இல்லை, சிலருக்கு ஓட்டே இல்லைங்கிற போல கூட வெப்சைட்டில் காட்ட வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த தேர்தல் ஆணையம் வந்து சதி பண்ணதா இல்லை நமக்கெல்லாம் வந்து சரி பண்ணி கொடுக்குறாங்களா நாட்டை எனக்கு தெரியல.
நான் வந்து ட்ரை பண்ணுறேன். இங்கேருந்து சங்கரன் கோவில் ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. டக்குன்னு பைக் எடுத்துகிட்டு போகிறேன், போய் பார்க்குறேன். எது எப்படியோ நம்மளுடைய ஓட்டு ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு தான் முடிவு பண்ணிட்டோம், அந்த கட்சி தான் போட போகிறோம், அதில் மாற்றம் இல்லை. ஆனாலும் நான் நிற்கிற ஊரில் என்னோட சொந்த ஊரில் ஓட்டு போடலை அப்படின்றது எனக்கு ஒரு வருத்தம் தானே. ஒருவேளை அங்கே போய் நான் ஓட்டு ஐடி கார்டெல்லாம் கொண்டு காமிச்சு என்னோட சீரியல் நம்பர் செக் பண்ணும்போது எல்லாம் ஓகே இங்கே இருக்குங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா ஓகே. இல்லை அதில் உங்களோட அட்ரஸ் வந்து நீங்கள் தென்காசி ஏரியாவில் இருக்குது, நீங்கள் எங்கே சங்கரன் கோயில் கிட்ட வந்தீங்க, உங்கள் தென்காசி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் காட்டுது, நீங்கள் எங்கே வந்து ஓட்டு போட வர்றீங்க, உங்களுக்கு தான் இங்கே கிடையாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அது முடியாது, ஓட்டு போடுறதுக்கு இன்றைக்கி முடியாத சூழ்நிலை ஆயிரும். ஸோ முயற்சி பண்ணுறோம். இன்றைக்கி எனக்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்கா இல்லைங்களா, மேலே இருக்கிற கடவுளும் தேர்தல் ஆணையமும் தான் சேர்த்து தான் சப்போர்ட் பண்ணணும். ட்ரை பண்ணுறேன், பார்ப்போம். எத்தனை பேர் இடைஞ்சல் பண்ணாலும் கட்டாயம் இந்திய நாட்டுடைய குடிமகனாக நான் ஓட்டு போடணும்னு முடிவெடுத்தேன். ஓட்டு போட்டே ஆவேன். ஓட்டு போட்டு அந்த மையோட சேர்த்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். சப்போஸ் சங்கரன்கோயிலில் போய் ஓட்டு போடுறதுக்கான பாசிபிள் இல்லை, ஓட்டு போடுறதுக்கு உங்களுக்கு அங்கேயும் அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கட்டாயம் இந்திய தேர்தல் ஆணையம் மேலே ஒரு பொதுநல வழக்கு போட போகிறேன். நான் இது உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு அங்கே போட வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொன்னால் பொதுநல வழக்கு கட்டாயம் போடுறேன். அந்த பொதுநல வழக்குக்கு நீங்கள் எல்லாரும் என் கூட சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் ஓட்டு போட்டனா இல்லையான்னு சொல்லிட்டு சந்திக்கிறேன். நன்றி.